தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழக அமைச்சர் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை. தமிழக அமைச்சர் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை. தமிழக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஆத்தூர் ஐ. பெரியசாமி தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். வயது மூப்பால் அவதிப்பட்டு வந்தார். கடந்த ஒரு சில நாட்களாக உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. நேற்று நள்ளிரவில் காய்ச்சல் அதிகமானதால் 1000 விளக்கு கிரீன்வேஸ் சாலையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஆத்தூர் ஐ. பெரியசாமி தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. அவரது உடல்நிலை அறிக்கை இன்னும் வெளியிடப்படவில்லை. மருத்துவமனையை சுற்றி பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. திமுக தொண்டர்கள் சாறை சாறையாக மருத்துவமனையில் குவிய ஆரம்பித்துள்ளனர். இதனால் அங்கு பதற்றம் ஏற்பட்டுள்ளது. ஆத்தூர் ஐ. பெரியசாமி தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்ற தகவல் திமுக தலைமைக்கு தெரிவிக்கப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டத்தில் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது.